Hi, welcome to Madras Kudumbham. உறவுகளே வணக்கம். இன்று நாம் தக்காளி சாதம் எளிய முறையில் செய்வது என்று எப்படி பார்ப்போம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெயை விடுங்க. ஒரு ஸ்பூன் நெய்யை விடுங்க. இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுமே பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதில் சேருங்க. அதுக்கடுத்து வெங்காயம், வெட்டிய வெங்காயத்தை சேருங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பொரிந்ததும் நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுமே பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்குங்க. இதை நல்லா வதங்கினதுமே கொஞ்சம் கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுமே இதில் நம்ம வெட்டி வச்சிருக்கிற மூணு தக்காளியை இதில் சேருங்க. இப்போ நல்லா இந்த தக்காளி வதக்குங்க. இதில் வந்து நாம் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேருங்க. சீக்கிரத்தில் வதங்கும் தக்காளி. இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு.
நியூஸ் மட்டும் தானே எடுக்கிற?
இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறி இதில் சேர்த்துருங்க. இதில் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ ஆறு கப் ஆறு கப்பு தண்ணீர் எடுங்க.
சொன்னோன்னு ஞாபகம் படுத்துறது.
நாலு கப்பு அரிசிக்கு வந்து ஆறு கப்பு தண்ணீர் சேர்க்கணும்.
இப்போ அரிசி வந்து நாலு கப்பு அரிசி முதல்ல நல்லா ஊற வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறுற மாதிரி பார்த்துருங்க. ஊற வச்சு இப்போ இதில் சேர்த்துருங்க. ஊற வச்ச அரிசி இப்போ இதில் நம்ம சேர்த்துட்டோம்.
கொட்டிடு. நீ
இப்போ நல்லா
மீதி அரிசியை போடணும், ஞாபகம் வச்சுக்கோ.
கலந்துக்கோங்க. ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் சாறு அதில் போடுங்க. அதுக்கடுத்தது புதினா கொத்தமல்லி தலைங்களை மேலே தூவி விட்டு மூடி போட்டு விட்டுடுங்க.
விசில் எடுக்கும்போது எடு, வரும்போது
மூடி போட்டதுமே இப்போ ஒரு விசில் வந்ததுமே நம்ம லோ ஃப்ளேமுக்கு வந்துடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் பொறுத்து இது திறந்தீங்கன்னா இது போல் இருக்கும்.
ரொம்ப வரணும்.
இதில் மேலே நெய் ஒரு ஸ்பூனு கலந்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாஸ்மதி ரைஸ் போடுங்க. பாஸ்மதி ரைஸில் செஞ்சால் நல்லாயிருக்கும். பாருங்கள், பல பலன்னு உடையாமல் நல்லா வந்திருக்கு. சுவையாகவும் இருக்கும். ஒரு முறை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.